Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க வந்து பால் எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆங்ஷியஸ் ஆயிடுறாங்க. பாலில் தான் எல்லா வகையான நியூட்ரிஷனும் இருக்குது, அதை வந்து என் குழந்தை கொஞ்சம் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறான், ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி அந்த மில்க்கை கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், சில கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ், அதாவது நீங்கள் பனங்கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளேவர் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க கொஞ்சம் அக்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பால் தான் முக்கியம் அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. பால் இல்லாமல் நமக்கு வந்து alternative source of protein like ragi வந்து one of the best thing to alternate milk. ஏன்னா மில்கில் நீங்கள் என்னென்ன இருக்குதுன்னு எதிர்பார்க்குறீங்களோ, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து ராகியில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ மில்க்குக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் ஒரு சோர்ஸ் ஆஃப் டயட் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் ராகி தான் உங்கள் சைல்டுக்கு வந்து பெஸ்ட் டயட்டாக இருக்கும். Thank you.